பொம்பளைங்களையே மதிக்க தெரியாத இந்த கேடுகெட்ட கவுன்சிலரை போலீஸ் பிடிச்சிட்டு போய் தரமான சம்பவம் பண்ணுனா நல்லாயிருக்குன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா எப்படியாச்சும் செழியனை வெளியில் கொண்டு வந்தே ஆகணும், அப்போ தான் நான் வீட்டுக்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதத்தோட செழியனை வெளியில் கொண்டு வந்தே ஆகணும்னு சபதத்தோடு இருக்காங்க. அமைச்சரை பார்க்க போகிற இடத்துல அவங்களுக்கு ஒரு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாரு. அவர் மூலிமா சமையல் கான்ட்ராக்டும் கிடைக்கிது. இந்த சமையல் நல்லா சாப்பிட்டுட்டு அமைச்சர் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட நம்பிக்கையோட பாக்கியா சமைச்சிட்ருக்காங்க. ஃபோன் வருது. யார் என்னென்னு பார்த்தா கடைசியில் அவங்க ஈஸ்வரியாக இருக்குது. ஏன் என்னங்க அத்தை சொல்லுங்க அப்படின்னோடனே, எங்கே காலையில் வீட்டை விட்டு வெளியில் போனவன் காணோம், ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண வேண்டாம்னு சொன்னேன், சரி பண்ணலேன்னு சொல்லி சொன்னேன்ல, வீட்டு பக்கம் வராமல் எங்கே சுற்றிட்டு அலையிற அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் செழியனை திரும்ப உள்ள வைக்கிறதுக்காக பிளான் பண்ணுறேன். ஏன் நீ வந்து அவனை நல்லாவே இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லி காட்டு கற்ற கத்திட்டு இருக்கிறப்ப, மற்ற நான் ஒரு வேலையாக வந்திருக்கேன், நீங்கள் ஃபோனை வைங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி, என்ன வேலை அப்படின்ட்டு ஒரு சமையல் ஆர்டர் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, நீ கம்முன்னு மறுபடியும் அடங்கவே மாட்டியா, நீ ஏன் தான் இப்படி பண்ணுற அப்படின்ட்டு பேச பேச பாக்கியா ஃபோனை வச்சிடுறாங்க. பாக்கியா என்ன என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கத்துறா ஈஸ்வரி. அமைச்சரோட பிஏ வந்து சமையல் ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்கறப்ப சமையல் ரெடி ஆயிடுச்சுன்னு, சரி அமைச்சருக்கு மட்டும் தனியாக போட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லி பாக்கியாவும் சொல்கிறாங்க. பாக்கியா வந்துட்டு செல்வி கிட்ட, செல்வி நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னவரை வேறு காணாமே, அவர் பேரும் வேறு தெரியல, ஃபோன் நம்பரும் நான் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து கேட்குறாரு, எங்கெங்கே அவரை காணோம் அப்படின்னு. யாருங்கன்னு சொல்லி கேட்குறப்ப, என்னை சமைக்க சொன்னாரல்ல அவர் தாங்க அப்படின்னா, அவர் அமைச்சர் ஒரு வேலையை வெளியில் அனுப்பிச்சிருக்காரு, அதனால் அவங்க வர வரதுக்கு லேட்டாகும், அப்படி இல்லாட்டி வராமல் கூட இருக்கலாம், என்ன ஆச்சு அப்படின்ட்டு, இல்லை நான் உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இல்லை அவர் வரமாட்டார், சரி அமைச்சர் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டார், சாப்பாடு அவருக்கு போட்டு வாங்கன்னா சரி நான் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி இப்போ நம்ம என்ன பண்ணுறது, அவரோட ஃபோன் நம்பரும் வாங்கலை, அவர் எங்கே இருக்கிறான்னு கண்டுபிடிக்க முடியாது, என்ன பண்ணலாம் செல்வி அப்படின்னு சொல்லி செல்விகிட்ட ஐடியா கேட்குறப்ப, செல்வி என்னக்கா பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னோடனே, சரி வா நடக்கிறது நடக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா.
சரி செல்வி, அமைச்சர் வேறு சாப்பாடு கேட்டாராமா, அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த சாப்பாடு கொடுத்த இதில் அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு யார் சமைச்சாங்க எப்படின்னு என்ன எப்படி இருந்தாலும் கேட்பாரு, அப்போ நம்ம இந்த டீட்டெயில் எல்லாம் சொல்லிக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப கவுன்சிலர் வராரு. அந்த கவுன்சிலர் வந்து என்ன இங்கே வந்து என்னை கேவலப்படுத்தலான்ட்டு வந்துட்டியா, நீ என்ன தான் நடந்தாலும் சொன்னாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, அமைச்சர் என் பேச்சு தான் கேட்பாரு, உன் பப்பு இங்கே வேகாது, உன் பையன் ஜெயிலில் கையில் தின்னுட்டு தான் கிடப்பான், அதுக்கு மீறி ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீ உயிரோடு இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி கவுன்சிலர் விரட்டிட்டு போகிறாரு. இந்த கவுன்சிலர் விரட்டலையெல்லாம் பாக்கியா காதுக்கே வச்சுக்கல. இதை விட பெரிய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி பாக்கியா வந்திருக்காங்க. பாக்கியா சமைச்சதை பார்த்துட்டு
அவங்க கூட இருந்தவங்களும் சரி அமைச்சரும் சரி எல்லாருமே நல்லா இருக்குது இந்த சமையல் பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டி, பெருமாள் எங்கே போயிட்டான், பெருமாள் கூட்டிகிட்டு வந்த சமையல்காரங்க செம்மையாக சமைச்சிருக்காங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்ட்டு அமைச்சர் கூப்பிட்றாங்க. அமைச்சர் கூப்பிட்டோன்னே பாக்கியா போய் அமைச்சரை பார்த்துட்டு நன்றியெல்லாம் சொல்லிட்டு, இது இப்படி என்னோடய பிரச்சனையே இவ்வளோ இருக்குது, இதை எனக்கு தீர்த்து வைங்கன்னு சொல்லி
செழியனை வெளியில் கொண்டு வர சொல்லி சொல்கிறாங்க.
அமைச்சர் இருந்துக்கிட்டு இவ்வளோ நல்லா சமைச்சதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு
இவரை கவுன்சிலரை கூப்பிட்டு, என்ன நீ பண்ணிகிட்ருக்கிற, நீ ஏரியாக்குள்ளே ஒழுக்கமாக இருக்க மாட்டே, உன் மேலே நிறைய பிளாக் மார்க் வந்துகிட்டே இருக்குது, இதுதான் உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேலே ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருந்தே உன்னை கட்சியில் விட்டே விலக்கிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாரு அமைச்சர். அதுக்கு அவர் கவுன்சிலர் வந்து பாக்கியாவே முறைச்சி பார்த்துட்டு கிளம்புறாரு. பாக்கியா, உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொ கேளு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் கேட்குறப்ப, எனக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் வேண்டாம், எனக்கு என் பையன் ஜெயிலில் இருக்கான், இந்த கவுன்சிலர்னால தான் தேவையில்லாமல் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டு ஜெயிலில் வச்சுருக்காங்க, அவனை எப்படியாச்சும் நீங்கள் வெளியில் கொண்டு வரணும், அதுதான் எனக்கு வேண்டியது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, உடனே இன்றைக்கி வந்துடுவான், நான் உன்னை உன் பையனை ரிலீஸ் பண்ண சொல்கிறேன், கவுன்சிலரை உள்ளே வைக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரை வாக்கு கொடுக்குறாரு. செழியனை விடுதலை பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த அங்கே இருக்கிற ஈஸ்வரியை வீட்டை விட்டு துரத்துனா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.